ஐயா நீ வைங்க, விடுங்க விடுங்க, தட்டை எடுக்காதீங்க, நான் எடுத்துக்கிறேன். வைங்க.
சரியில்லை மாறி கிளம்புறேன்.
கிளம்புறீங்களா?
தம்பி நீ வர லேட் ஆகும் போல.
ம்
நான் ஒரு விசேஷத்துக்கு வேற போக வேண்டியது இருக்கு.
சரி.
அன்னைக்கு செயின் வாங்கிட்டு வந்தான் என் தம்பி, அதை கொடுக்குறியா?
ஆமா, அந்த எடுத்துட்டு வரேன். நீ அன்னைக்கு உங்ககிட்ட செயினை வாங்கிட்டு வந்தோம்ல நீ, அந்த விசேஷத்து போட்டதோட சரி, அதுக்கப்புறம் அப்படியே அந்த பேக்லயே வச்சுட்டேன்.
சரி. என்ன உள்ள யோசிச்சுட்டு இருக்க?
இல்ல நீ செயினை காணோம்.
என்னது செயினை காணோம்? என்ன செயினை காணாமட்டு இருக்க? நல்லா தேடி பாருல.
பாக்குறேன் நீ.
அக்கா எப்ப வந்தா? சாப்பிட்டியாக்கா?
நான் வந்தது இருக்கட்டும்டா. அன்னைக்கு என்கிட்ட செயின் வாங்கிட்டு வந்து உன் பொண்டாட்டிட்ட கொடுத்தேல, இப்ப காணான்னு சொல்லிட்டு இருக்கல, என்னன்னு கேளு.
என்னப்பா ஆச்சு?
இல்ல மாமா, நான் இதுலதான் மாமா செயினை வச்சேன்.
வேற எதையும் வச்சுட்டு மறந்துட்டு தேவையாப்பா?
இல்லைங்க, எனக்கு இதுல வச்ச நான் வந்தாங்க இருக்குது,
பாரு, நல்லா யோசனை பண்ணி பாரு.
வேற எங்கேயுமே நான் வைக்கலங்க, பேக்ல தான் வச்சிருந்தேன்.
சரி, பேக்கில் வச்சுருந்தா வேற எங்கப்பா போகுது? பேக்கலான்னு இருக்கும்.
சே, முத உன செயினை கொடுத்ததே என் தப்பு. முன்ன நீ எல்லாம் செயின் போடுதான்னு தெரியும். இந்த செயினோட அருமை உனக்கு என்னப்பா தெரியும்? 2 பவுன் அந்த செயின் காணாண்டு அசால்ட்டா சொல்லிக்கிட்டு இருக்க. ஏய், உண்மையிலே செயினை தொலைச்சிட்டியா இல்ல உங்க அம்மா வீட்டுல கொடுத்துட்டு தேடுற மாதிரி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கியா?
ஏக்கா என்னக்கா இப்படி பேசிட்டு இருக்கா?
பின்ன என்னடா 2 பேரும் சேர்ந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கீங்களா செயினை காணாண்டு?
ஏக்கா பொறுமையா இருக்கா, வேற சினிமா வாங்கி தருக்கா.
ஆமா, வாங்கி கொடுத்து அவ்வளவு அவசியமா அந்த பிள்ளை செயின் போட்டு மினிக்கிட்டு போக சொல்லுச்சா? உன்னையெல்லாம் நம்பி செயின் கொடுத்தேன் பாரு, என்னைய சொல்லணும். உண்மையிலே செயின் தொலைஞ்சு போச்சாப்ல, இல்லாட்டி 2 பேரும் சேர்ந்து அடகு வச்சுட்டு நாடகம் பாடுறீங்களா?
மாமா இது உள்ளதான் மாமா பொருள் இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனா எங்கிட்டு கூடி எடுக்கிறதுனே தெரியல மாமா.
உள்ள வச்சே வெளியே வச்சுன்னு ஏதாவது ஒண்ணு இது பண்ணிட்டே இருங்க.
கொண்டா பாப்போம்.
அந்த சைடு சிப்புல தான் மாமா வச்சேன்.
இந்த செயின் மட்டும் வராம இருந்துட்டு நான் வேற விசேஷத்துக்கு வேற போகணும், லேட் ஆயிட்டு இருக்குல்ல.
குடி இருக்குப்பா.
இருக்கா?
இந்த சைடு தானப்பா?
ஆமா மாமா, இதுதான்.
நீ இந்த சிம்பிளாப்பா வச்சிருக்க, அது கிழிஞ்சனால அந்த ஓட்ட வழியை போய் கீழே போய் அடியில கிடந்துப்பா.
ஆ அதாங்க அடியில இருந்ததுனாலதான் தெரியல. அண்ணி இந்தாங்க அண்ணி செயின்.
அப்பாடா, இப்போதே உசுரே வந்திருக்கு. சரி பிள்ள, நீ எதுவும் நினைச்சிடாத. சரி நான் போயிட்டு வரேன். சரிடா, போயிட்டு வரேன், நேரம் ஆகுது.
அக்கா ஒரு நிமிஷம். அக்கா, இந்த செயின் கிடைச்சது ரொம்ப சந்தோஷம் தான்க்கா. ஒருவேளை இந்த செயின் கிடைக்கணும்னா கூட உனக்கு புது செயினா கூட வந்து எப்பேற்பட்ட கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்துருப்பேன். ஆனா நீ ஆத்திரத்தில் ஆவேசத்திலையும் வார்த்தை கொஞ்சம் கூட யோசிக்காம பட்டு பட்டு கொட்டிட்டாக்கா. அதை உன்னால திரும்ப வாங்க முடியுமாக்கா?
ஏண்டா அதுக்காண்டி செயினை வாங்கிட்டு இவ தொலைஞ்சு வச்சுன்னு சொல்லுவா, நான் அதை கேட்டு நான் சும்மா இருக்கணுமா?
ஏக்கா, இவ்வளவு நாள் அவ கூட பழகுறிய, இவளோட குணம் உனக்கு தெரியாதா? இங்க பாருக்கா, உயிர் இல்லாத அந்த பொருள் கொடுத்த மதிப்பை உயிருள்ள மனுஷனுக்கு கொடுத்து பழகுக்கா.